ஏவக்கூடியதான ஒரு காரியம். நம்மளாம் ஊழியக்காரர்லாம் இங்கே வந்து உட்கார்ந்துருக்கிறோம். ஆனால் நம்மளை ஆண்டவர் ஒவ்வொருவரையும் அழைச்சது ஒவ்வொரு விதத்தில் அழைச்சிருக்கிறார் இல்லையா? நம்ம வந்து சின்ன வயசுலேயே டெடிகேட் பண்ணவங்க உண்டு. ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலை ஏஜ் வந்த பிறகு ஊழியம் 18 வயசுல 20 வயசுல வந்தவங்க உண்டு. ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டு வந்தவங்க உண்டு. ஏதோ ஒரு சூழ்நிலை போகும்போது கர்த்தர் நம்மளை மாற்றி கொண்டு வந்தவங்க உண்டு. தற்செயலாகி வந்தவங்க எப்படி பல விதத்தில் நம்ம எல்லாம் என்ன செய்கிறோம், இந்த இடத்துல நம்ம உட்கார்ந்துருக்கிறோம். அல்லேலூயா. பல டிகிரியை படிச்சிருப்போம். ஆனால் ஊழியத்துக்கு ரொம்ப முக்கியமானது ஒன்று என்னன்னா அபிஷேகம். அல்லேலூயா. அப்போ என்னைய ஊழியத்துக்கு எடுக்கும்போது நாங்கள் போன ஊழியத்தில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஊழியத்துக்கு ஒரு 6 மணி நேரம் ஒரு ட்ரெயின் வந்து கொடுத்தாங்க. என்னன்னா, முழங்கால் நின்று 6 மணி நேரம் அந்நிய பாஷை பேசணும். 6 மணி நேரம் முழங்கால் நின்று அந்நிய பாஷை பேசும்போது ஒரு பாஸ்டர் வந்து அப்படியே வந்து செக் பண்ணுவார். யாரெல்லாம் அந்நிய பாஷை பேசுறான், எவனெல்லாம் வளர்த்துறான், அவனெல்லாம் எழுப்பி போட்டு தம்பி போ, அடுத்த வருஷம் வந்துடும் அனுப்பிடுவார். அல்லேலூயா. முதல் ரவுண்டு 6 மணி நேரம். அடுத்த முதல் 11 மணிக்கு ஆரம்பித்து 4 மணிக்கு 5 மணிக்கு முடியும். அடுத்தது 8 மணிக்கு ஆரம்பித்து மதியம் 2 மணிக்கு முடியும். அடுத்ததும் 6 மணி நேரம் போடணும். இந்த 12 மணி நேரம் முழங்கால் போட்டு 12 மணி நேரம் கண்டினியூவாக அபிஷேகத்தில் நிரம்பினாலும் ஊழியத்துக்கு எடுப்பாங்க. அல்லேலூயா.
ஆமென்.
இப்படி செலக்ட் பண்ண எத்தனை பேர் செலக்ட் ஆகும்? அல்லேலூயா. புரியுதா நான் சொல்றது? ஊழியத்துக்கு ரொம்ப தேவையானது ஒன்று என்னன்னா அபிஷேகம். அபிஷேகம் இல்லாம நம்ம ஊழியம் செய்வோமானால் நம்மளால ஆண்டவர் வந்து மோசேயை வந்து சொல்றாரு, நீ போய் பார்வோன் இடத்துல உன் கை வல்லமையை காண்பி, உன் கை வல்லமையை காட்டினால் ஒழிய அவன் உன்னை இங்கிருந்து போக விட்டான். அப்போ உங்களுக்குள்ள இருக்கிற ஒரு அனாயிண்டிங்கை நீங்கள் காமிச்சாதான், உங்களுக்குள்ள ஒரு அபிஷேகத்தில் நீங்கள் வர்த்திக்கப்பட்டாதான், அபிஷேகத்தில் நீங்கள் பெருகினாதான் என்ன செய்ய முடியும்? ஆமென். நமக்கு எதிராக இருக்கிற சத்துருவை மேற்கொண்டு அந்த ஊழியத்தை நம்மளால செய்ய முடியும். அல்லேலூயா. ஆமென். நீங்கள் ஒரு 10 நிமிஷம் அபிஷேகத்தில் நிரம்புனா கூட நீங்கள் யார் யார் ஒரிஜினல் அனாயிண்டிங் டூப்ளிகேட் அனாயிண்டிங்னு கர்த்தருடைய கிருபையால் என்னால் புரிஞ்சு கொள்ள முடியும். என்னாலேயே புரிஞ்சு கொள்ள முடியும்னா இந்த அபிஷேகத்தை தந்த ஆண்டவர் புரிஞ்சு கொள்ள மாட்டாரா? அல்லேலூயா. ஒரு அன்னப்பறவை வந்து இந்த தண்ணியை வந்து தனியாக வந்து வச்சுக்கிட்டு பாலை வந்து அது குடிக்கிறது போல, கர்த்தர் வந்து நமக்குள்ள இருக்கிற யாருக்கு பச்சை தண்ணி மாதிரி இருக்கா, யார் யார் அனாயிண்டிங்கா இருக்கா, யார் யார் அக்னியா இருக்கான்னு எல்லாத்துக்கும் தெரியும். நம்மளுடைய நிலவரம் மெஷர்மெண்ட் அவருக்கு நல்லாவே தெரியும். ஆனா இப்படியே நம்ம காலத்தை ஓட்டக்கூடாது. அல்லேலூயா. அவர் சொல்லுறார், யாக்கோபுடைய வம்சத்தையோட விட யோசேப்பினுடைய வம்சம் அக்னி ஜுவாலையா இருக்குமா. அப்போ நான் ஊழியருடைய அனாயிண்டிங் வேற, ஆரோனுக்கு மேல ஊற்றப்பட்ட அபிஷேகம் வேற, சாதாரண இல்லை, நல்ல தைலம், ஆரோனின் மேல ஊற்றப்பட்ட நல்ல தைலம். அப்ப இந்த நேரத்துல கொஞ்ச நேரம் நம்ம எல்லாரும் இந்த கடைசி நாட்கள் ஒரு அனாயிண்டிங் வேற. இந்த நேரத்தில் நம்ம ஜெபிக்கும் பொழுது தேவன் அவன் அந்த பரிமள தைலத்தை நம்ம மேல ஊற்றக்கூடியவராய் வருவார். ஆமென். நல்லா கண்ணை மூடி, ஆண்டவரே இந்த நாட்கள்ல எனக்கு ஒரு அனாயிண்டிங் அபிஷேகம் தேவை ஆண்டவரே, என்னுடைய ஊழியத்தை நான் செய்வதற்கு, என்னுடைய ஊழியத்தை அந்த ஓட்டத்தை நான் தொடர்ந்து ஓடுவதற்கு இந்த அபிஷேகம் அல்ல ஐயா, இந்த கணுக்கால் அளவு அல்ல, இந்த முழங்காலுடைய அளவு அல்ல ஆண்டவரே, ஒரு நீச்சல் ஆழத்துக்குள்ளாக நீர் என்னை நடத்தும்படியாக ஆண்டவரே நாங்கள் ஜெபிக்கிறோம். எல்லாம் நல்ல வாயில திறந்து ஓ நல்ல போராடுவோம். ஆமென். நல்ல அபிஷேகத்தில் நிரம்புவோம். உட்டாபாலா சீதாபாலா துடாபாலா.
எல்லா கட்டுகளும் இயேசுவின் நாமத்தில் ஒழியும், இயேசுவின் நாமத்தில் உடைவதாக. வாயிலே கட்டி வைத்திருக்கிற எல்லா கட்டுகளும், எழும்பக்கூடாதபடிக்கு இருக்கிற எல்லா கட்டுகளும், எல்லா வல்லமைகளும், எல்லா இருளின் கிரியைகளும். ஹல்லேலூயா. Anoint, anoint. ஆண்டவரே, ஒரு அபிஷேகம் இந்த நேரத்தில் இந்த ஊழியத்தை செய்வ கடைசி நாட்கள் அந்த எலியாவுடைய அபிஷேகம் எலிசாவுக்கு இரட்டிப்பாய் கிடைக்கப்பட்டது போல ஒரு அபிஷேகத்தை கர்த்தர் ஊற்றும், ஒரு வல்லமையை கர்த்தர் ஊற்றும். ஆண்டவரே, ஊழியர்களை கர்த்தர் எழுப்பும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். தேசத்தில் ஒரு எழுப்புதலுக்காய் எழுப்பும்படியாய் ஜெபிக்கிறோம். இந்த வேண்டிய ஒரு வல்லமை, பார்வோனுக்கு முன்னாடி அந்த கை வல்லமையை, காய்ந்து போனதான ஒரு கோலாய் இருந்ததை கர்த்தர் ஒரு வல்லமையான கோலாய் எடுத்து பயன்படுத்துறது போல ஒவ்வொருவரும் கர்த்தர் எடுத்து பயன்படுத்தும்படியாக. காய்ந்து போன கோலாக இருந்தாலும் காய்ந்த கோல்களை கர்த்தர் கரத்தில் எடுத்து பயன்படுத்துகிறதான நேரம், உடைந்த பாத்திரத்தை கர்த்தர் எடுத்து பயன்படுத்துகிறதான நேரம். உண்டாவானா, சூடாவானா, ஊடாவானா, லாபா, பீடாவானா, பாந்தானா. ஆண்டவரே, ஒவ்வொரு மேலும் அபிஷேகம் ஊற்றுகிறார். ஒவ்வொரு மேலும் தேவ வல்லமை இறங்கட்டும். ஒவ்வொருவர் மேலும் தேவனுடைய அக்கினி இறங்கட்டும். ஒவ்வொருவர் மேலும் தேவனுடைய பிரத்யட்சமான வல்லமை. ஆமென். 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 கர்த்தாவே.